வணக்கம். Lanka four ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் இருபத்தொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான நாளாக அமைய வேண்டும் என வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு இனி விரிவாக ராசி பலனுக்குள் செல்லலாம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். முன்னேற்றமான நாள். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். உழைப்பாளர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணவரவில் ஏற்பட்ட தடை நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். ரிஷபம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வேலையின் காரணமாக ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரி சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்களில் லாபம் தோன்றும். விருப்பம் நிறைவேறும். அதிகாரியின் சொல்படி நடப்பது நல்லது. மிதுனம், முயற்சி வெற்றியாகும் நாள். நேற்று தடைப்பட்ட முயற்சி இன்று நடக்கும். உங்களுக்கு நண்பர்கள் ஆதரவு தருவர். தடைகளை தாண்டி நினைத்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். உங்கள் வேலைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். கடகம், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். பணவரவில் இருந்த தடை விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பணிபுரியும் இடத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். செயல் சாதகமாகும். உங்களுக்கு பேச்சாற்றல் கை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். சிம்மம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் பாராட்டுக்கு ஆளாவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளின் ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். உங்கள் மீது உண்டாகும் விமர்சனத்தை பொருட்படுத்த வேண்டாம். எந்த வகையிலும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீர். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். நினைத்தது நிறைவேறும். கன்னி, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். எதிர்பார்த்த செலவு தோன்றும். முயற்சியில் சிறு தடை ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். மனக்குழப்பமடையும். செயல்களில் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் தடுமாறுவீர்கள். எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். உடன் இருப்போரை அனுசரித்து செல்வதும் உடனிருப்போரை அனுசரித்து செல்வதும் திட்டமிட்டு செயல்படுவதும் உங்கள் தேவைகளை நிறைவேற்றும். துலாம், அதிர்ஷ்டமான நாள். உங்கள் செயல்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். ஒரு சிலர் உங்களை சந்திக்க காத்திருப்பர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தின வேலைகளில் ஈடுபட்டிருப்போருக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன்களை அடைப்பீர்கள். உங்கள் விருப்பம் எளிதாக பூர்த்தியாகும். நண்பர்களுடைய பேச்சினால் மனம் தெளிவடையும். உற்சாகம் உண்டாகும். விருட்சிகம், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். தொழிலில் உண்டான சிக்கல் தீரும். வரவு திருப்தி தரும். நெருக்கடி நீங்கும். பிறரை அனுசரித்து செல்வதால் கூடுதல் லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களால் வியாபாரம் லாபம் தரும். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும்.
தனுசு, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். நேற்று வரை இருந்த குழப்பம் விலகும். கடந்த கால அனுபவத்தால் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகளை தடையின்றி முடிப்பீர்கள். பிறருடைய விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் உங்கள் செயலில் வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். மகரம், விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். விருப்பத்திற்கு மாறாக உங்களுடன் இருப்பவர்கள் செயல்படுவர். குடும்பத்தில் குழப்பம் தோன்றி மறையும். மனம் குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை தேவை. கும்பம், நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக செயல்பட்டவர் மனம் மாறுவர். வாழ்க்கை துணையின் ஆதரவால் மனக்குழப்பம் நீங்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் அடையும். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரத்தில் முயற்சி ஆதாயத்தை உண்டாக்கும். மீனம், செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மறைமுக எதிரி விலகிச் செல்வர். விருப்பம் பூர்த்தியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பணத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நேற்றைய பிரச்சனை இன்று முடிவிற்கு வரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.